வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
அமைச்சர் நேரு மீதான ரூபாய் ஆயிரத்து இருபது கோடி ஊழல் புகார் தொடர்பாக தமிழக போலீஸ் டிஜிபிக்கு அமலாக்கத்துறையினர் இரண்டாம் முறையாக கடிதம் எழுதியுள்ளனர். தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சராக பதவி வகிப்பவர் நேரு. இவரது துறையில் பணி நியமனத்துக்கு ஊழல் நடந்திருப்பதாக ஆதாரங்களுடன் அமலாக்கத்துறை தமிழக போலீஸ் டிஜிபிக்கு அக்டோபர் இருபத்தி ஏழில் புகார் அனுப்பியது. விசாரித்து வழக்கு பதிவு செய்யும்படி அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது. இந்நிலையில் இரண்டாம் முறையாக அதே போன்ற கடிதத்தை அமலாக்கத்துறை தமிழக போலீஸ் டிஜிபிக்கு அனுப்பியுள்ளது. தன் உறவினர்கள் மூலம் ஒப்பந்ததாரர்களிடம் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் முதல் பத்து சதவிகிதம் வரை அமைச்சர் நேரு கமிஷன் பெற்றுள்ளார் என்பது அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டு. மொத்தம் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்புக்கு லஞ்சம் பெறப்பட்டுள்ளதாக கூறி இருநூற்று ஐம்பத்தி இரண்டு பக்க கடிதத்தை அமலாக்கத்துறை அனுப்பியுள்ளது. கடிதத்தில் உள்ள ஆதாரங்களின் அடிப்படையில் வழக்கு பதிந்து உரிய நடவடிக்கை எடுக்கும்படி அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. மக்களின் வரிப்பணத்தை நான்கரை ஆண்டுகளாக நாலா பக்கமும் சுரண்டி தின்று ஊழல் உடன்பிறப்புகளை ஒய்யாரமாக உலவ விடுவதுதான் நாடு போற்றும் நல்லாட்சியா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். திமுக வெற்றிக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருந்தாலும் நம் எதிரிகள் குறைத்து மதிப்பிடக்கூடாது. சிபிஐ, இடி, ஐடி மற்றும் தேர்தல் கமிஷனை நமக்கு எதிராக பயன்படுத்துவர் என முதல்வர் ஸ்டாலின் பேசியுள்ளார். பல்கலை பட்டமளிப்பு விழாவில் கவர்னரை அவமதிக்கும் வகையில் திமுக மாணவி நடந்து கொண்டது ஏற்புடையதல்ல என்று தெரிவித்துள்ள மதுரை உயர்நீதிமன்றம் மாணவி மீது நடவடிக்கை எடுக்க பல்கலை சட்டத்தில் வழிவகை உள்ளதா என்று தெரிவிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தது. அமைச்சர் நேருவுக்கு எதிராக அமலாக்கத்துறை சமர்ப்பித்திருக்கும் லஞ்சம் முறைகேடு புகார் குறித்து வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட வேண்டும் என்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். வந்தே மாதரம் பாடலை அன்று முன்னாள் பிரதமர் நேரு அவமதித்தார். இன்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் விவாதத்தின் போது பார்லிமெண்ட்டுக்கு வராமல் அவமதித்துள்ளார் என பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். எத்தனை தேர்தலில் தோற்றாலும் கவலை இல்லை, பாஜகவுக்கு எதிராகவும் அதன் கொள்கைக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடுவோம் என லோக்சபாவில் காங்கிரஸ் எம்பி பிரியங்கா பேசினார். முன்னாள் பிரதமர் நேரு காலத்தில் துவங்கிய திருப்திப்படுத்தும் அரசியல் காரணமாக தேசிய பாடலான வந்தே மாதரம் ஓங்கப்பட்டது. இது இந்திய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசினார். அண்மையில் அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்த பிரேமா வாங்சோம் தோங்சாக் ஷாங்காய் விமான நிலையத்தில் அண்மையில் தடுத்து வைக்கப்பட்டார். அருணாச்சல பிரதேசம் சீனாவின் ஒரு பகுதி. எனவே அவரது இந்திய பாஸ்போர்ட்டை செல்லாது என கூறி சீன அதிகாரிகள் கைது செய்தனர். இந்நிலையில் சீனாவுக்கும் விமான பயணம் செல்லும் போது இந்தியர்கள் மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது.
இந்தியா இறையாண்மை மிக்க நாடு, பலன் கிடைக்கும் இடத்தில் கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு அந்நாட்டிற்கு உரிமை உண்டு என ரஷ்யா தெரிவித்துள்ளது. வங்கதேச முன்னாள் பிரதமர் கலீதா ஜியா உடல் நலன் குறித்து பிரதமர் மோடி விசாரித்தது மிக சிறந்த நகர்வு என்று வங்கதேச தேசியவாத கட்சி பாராட்டியுள்ளது. உலகின் மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பு நிறுவனமான வார்னர் பிரதர்ஸை வாங்கும் நெட்ஃபிளிக்ஸின் முடிவு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.